அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தோஷம் ஏற்படும், அதற்கான வழி என்ன, அதை எவ்வாறு அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வது என்பது பற்றி பார்ப்போம். நண்பர்களே, விசாக நட்சத்திரம் முருகன் அருள் பெற்ற நட்சத்திரம் ஆகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்வு எப்போதும் ஒரே சீராகவே இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண பந்தம் அமையும் போது இளைய மைத்துனர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஆகாது என்று பெண் ஜாதகத்தையும், இளைய மைத்துனர் மைத்துனிக்கு ஆகாது என்று ஆண் ஜாதகத்தையும் ஒதுக்கி வைத்து விடுவார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே மேற்கண்ட தோஷத்தை கொண்டவர்கள் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஜென்ம லக்கணத்திற்கு ஒன்பதாவது வீடு மைத்துனர் மற்றும் மைத்துனிகளை குறிக்கும் வீடு என்பதாகும். லக்கணத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் பாவக்கிரகங்களான ராகு, கேது அல்லது செவ்வாய் போன்ற கிரகங்கள் இடம் பெற்றிருந்தால் ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு திருமணம் முடிந்து போக இருக்கும் வீட்டிலுள்ள இளையவர்களின் ஆயுள் குறைவு ஏற்பட ஏதுவாக இருக்கும். அதேபோல விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஜாதகத்தில் குரு பகவான் பகை ஆகியிருந்தாலும் புதன் பகவானோடு சேர்ந்திருந்தாலும் இளையவர்களுக்கு பலவித இன்னல்களை ஏற்படுத்தும். குரு பகவான் நட்பு ஆட்சியில் இருந்தால் இன்னல்கள் ஏற்படாது. மேலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்து மேற்கண்டவாறு ஜாதகம் அமையப்பெற்றவர்கள் இளைய மைத்துனர் அல்லது இளைய மைத்துனிக்கு தோஷம் உள்ளவர்கள் அல்லது இவ்வாறு தோஷம் அமையப்பெற்றவர்கள் திருமண தடை நீங்கவும், ஏற்கனவே திருமணமாகியுள்ளவர்கள் தங்கள் தோஷத்தை விலக்கவும் நாம் கூறும் எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக தோஷம் நிவர்த்தியாகி வாழ்வாங்கு வாழலாம். இதற்கு பரிகாரமாக உங்கள் ஊரிலுள்ள விநாயகர் கோவிலில் உள்ள அரசும் வேம்பும் இணைந்துள்ள மரத்தில் மஞ்சள் துண்டு ஒன்று கட்டி அதை கயிற்றால் இரண்டு மரத்தையும் சேர்த்து கட்டினால் விசாக நட்சத்திர தோஷம் விலகும். மேலும் இந்த பரிகாரத்தை செய்த பின்னர் திருமணம் செய்து கொண்டால் பெண் கொடுத்த மற்றும் எடுத்த வீடுகளில் உள்ள இளையவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள். வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் குரு ஹோரையில் அல்லது திங்கட்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் சந்திரன் ஹோரையில் செய்வது மிகவும் உத்தமம் ஆகும்.
குறிப்பாக திருமணம் நடந்த பின்பு தற்போது தோஷத்தை தெரிந்து கொண்டவர்களும் மேற்படி பரிகாரத்தை செய்து உங்களுக்கு பெண் கொடுத்த அல்லது எடுத்த வீடுகளில் உள்ள இளையவர்களுக்கு உங்கள் தோஷம் வராமல் நிவர்த்தி காணலாம். எனவே இது போன்ற நாம் கூறும் எளிய பரிகாரங்களை செய்து அவரவர்கள் திருமண வாழ்க்கையில் வளமோடு வாழ நான் வாழ்த்துகிறேன். இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.